Hello, welcome to my channel Sky is the limit seven six three zero. நிறைய பேர் வந்து பிரண்டை தொகையில் எப்படி அரைக்கணும், பிரண்டை தொகையில் எப்படி அரைக்கணும்னு கேட்டுகிட்டே இருக்கா. ஸோ இன்னைக்கு வந்து நான் பிரண்டை தொகையில் அரைக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லலான்னு பார்க்கேன். முதல்ல வந்து நம்ம பிரண்டையை கட் பண்ணுறதுக்கு முன்னால் கையில் எண்ணெயை தடவிக்கணும். இதுக்கு முன்னால் கூட ஏதோ ஒரு ஐட்டம் நான் சொல்லச்சே கையில் எண்ணெயை தடவிண்டு, கருணக்கிழங்கு மசியல் பண்ணச்சே கையில் எண்ணெயை தடவிண்டு நம்ம கட் பண்ணோம்னா கை பிச்சாமல் இருக்கும்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தான் இப்போவும் பண்ணணும். ஸோ இப்போ பிரண்டையை வந்து நம்ம இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸில் கட் பண்ணிக்கணும். தெரியறதுன்னு உங்களுக்கு ஒன் இன்ச்சு சைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். ஒன் இன்ச் ஒன் இன்ச் எல்லாரும் வந்து நாரை எடுங்கோ, இருக்க டென்ட்ரில்ஸ் எல்லாம் எடுங்கோ, இலையை எடுங்கோ, நோரெல்லாம் பிச்சுங்கோ, கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. என்ன நாங்கெல்லாம் வந்து டவுன் டு அர்த்துப்பா. கொஞ்சம் பிச்சுனா என்ன, பூச்சி கடிச்சா பிச்சை இல்லையா, அப்படி வச்சுக்க வேண்டியதுதான். நான் வந்து எண்ணெயை தடவின்றணும், அண்ணா எதுக்கும் இருக்கட்டும்னு நல்லா எண்ணெயை தடவின்ட்டு நல்லா ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம எவ்வளோ பிரண்டை எடுத்துக்கிறோமோ அதை பொறுத்து இருக்கு. அதை பொறுத்து நம்ம பிரண்டையை நல்லா வதக்கிக்கணும். கலர் மஞ்சள் கலர் ஆற வரைக்கும். நான் இலையும் போட்டேன், டென்ட்ரில்ஸையும் போட்டேன், நடுவில் இருக்க தண்டையும் போட்டேன், ஒன்றும் ஆகாது, எல்லாம் ஜீரணம் ஆயிடும். ரஃபேஜ் எல்லாத்துலேயும் நம்மளுக்கு போன்ல எனர்ஜி. இதுக்கு பேர் வந்து அடமெண்ட் கிரீப்பர் அப்படின்னுவா இங்கிலீஷ்ல, தமிழ்ல பிரண்டை. ஹிந்தில வந்து ஹடு ஜோடு. ஹடு ஜோடு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எலும்பு முறிஞ்சு போயிடுச்சுன்னா இதை சாப்பிட்டோம்னா அது உடனே கூட்டிடுமா, அவ்வளோ ஒரு எனர்ஜி, மொத்தம் போன் ஸ்ட்ரென்த்து. இதானா நல்லா வறுத்துன்றணும், நல்ல மஞ்சள் கலர் வர வரைக்கும் வறுத்துன்றணும், இல்லைன்னா வாயில பிச்சும். பெருசஞ்சிருந்துமா ஆக்கி நல்லா வதக்கின்றணும், மஞ்சளா வதக்கின்றணும். இதை நான் சொல்றது வந்து ஆடியோ நன்னால நன்னாலன்னு நிறைய பேர் சொல்லிட்டா. பசங்கெல்லாம் வந்து மைக் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கா, நாய்ஸ் கேன்சலேஷன் மைக்கு. அது வந்ததுன்னா உங்களுக்குலாம் இன்னும் சௌகரியமா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து சவுண்டு கொடுக்கச்சே பேசாம இருக்கேன், பேசச்சே சவுண்டு கொடுக்காம இருக்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நிறைய ரஃபேஜ், ஜீரண சக்தி, எலும்புக்கு அப்பேற்பட்ட வலு, நன்னா மாறிடணும் கலர், பச்சை கலரே இருக்கக்கூடாது. இன்ச்சா எடுத்துக்கோங்க அப்படிங்கிறா. எங்க ஆத்துல வந்து வளைய வளைய ஆத்துல தான் வளையிறது, அதனால நான் பாட்டுக்கு எடுத்து மேலாக மேலாக கட் பண்ணி தான் எடுத்துக்கிறோம். அப்படியே பக்கத்துல பிரான்ச் ஆகி வந்துடும். பிரண்டைக்கு வந்து ஜலம் இருந்தா போற, இப்பதான் மழை தான் தாறுமாறா பெஞ்சுட்டு இருக்கேன். தான் பார்த்தேன், சரி பிரண்டையை நல்லா அலம்பி அரை கட் பண்ணி ஒரு பிரண்டை தொகையில அரைச்சிருவோம்னு முடிவு பண்ணிட்டேன். நிறைய நாள் யாரு தானா நான் முத்தெல்லாம் ஒன்றும் எடுத்துக்கல ஆத்துல பொரிச்சதுனால, இருந்தாலும் வதங்கிறதுக்கு நாள் தான் ஆறுது. இவ்வளவு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி தானே இருக்கும். அது அடமெண்ட்னு பேரே அதுக்கு, அதனால வதங்குவேனா அப்படிங்கிறது. பாருங்க எவ்வளவு மஞ்சளா எடுத்துட்டு.
இந்த மாதிரி ஆயிடணும், பச்சை கலர் பூரா போயிடணும். இது ஒரு பக்கம் வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கணும். அடுப்பு ஆன் பண்ணிட்டு அதில் எண்ணெய் எடுத்துக்கணும். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துட்டு நான் வந்து தோலோட உளுத்தப்பருப்பு எடுத்துக்கிறேன். ஓகேவா? நீங்கள் உளுந்து எடுத்துக்கலாம், தோல் இல்லாத உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம், உடச்சது எடுத்துக்கலாம், உடைக்காம எடுத்துக்கலாம், எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் தோலோட உளுத்தம்பருப்பு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது, அதனால நான் எடுத்துக்கிறேன். எவ்வளோ பிரண்டை எடுத்துட்டு இருக்கோமோ அவ்வளோ மிளகா எடுத்துக்கலாம். உளுத்தம்பருப்பு பிரண்டை ஒரு கப் இருந்ததுன்னா உளுத்தம்பருப்பு அரை கப்போ முக்கால் கப்போ எடுத்துக்கலாம். நான் மிளகாய் காம்பெல்லாம் ஆயவே இல்லை, காஞ்ச மிளகாயெல்லாம் நான் காம்பு ஆயறது இல்லை. அதுலேயும் வந்து ரஃபேஜ் நார் சத்தெல்லாம் இருக்குதுல்ல, அதனால இதான உடனே அடுப்பை நான் அணைச்சுட்டேன். ஏன்னா நல்ல ஹீட் இருக்கு. அதனால பெருங்காயம், பொடி பெருங்காயம் எடுத்துக்கிறது இல்லை, நான் கட்டி பெருங்காயத்தை பொடி பண்ணி எடுத்துக்கிறேன். எப்படியும் அரைக்க போறோம் நம்ம, அதனால ரொம்ப பொடியா இல்லைன்னாலும் பரவாயில்ல. நல்ல ஒரு பெரிய பீஸு, இந்த மாதிரி ஒரு பெரிய பீஸ் எடுத்துக்கலாம். அப்புறம் உங்க இஷ்டம் பெருங்காயம் எவ்வளோ போடணும். இதுக்கு காஞ்ச மிளகா தான், பச்சை மிளகா கிடையாது இதுல. இது வந்து இப்ப சூடு இருக்கச்சவே இதுல எள்ளு போடுற வழக்கம் உண்டு. நல்லா எள்ளு போட்டுறணும். பிரண்டை தொகையில் எள்ளு இல்லாம அரைக்க மாட்டேன். நல்லா தாராளமா போட்டுக்கலாம் எள்ளை. இப்ப இது நூறு கிராம் போட்டலாம். ஸோ ஐம்பது கிராம் எள்ளு இருக்கு, அப்படியே போட்டேன் நான் ஐம்பது கிராம் எள்ளையும். ஓகேவா? அதையும் போட்டு நல்லா சூடாக வறுத்துக்கணும். அந்த சூட்லேயே தான் வறுக்கிறேன் நான். எள்ளுக்கு தனியாக ஹீட்டு போட்டுக்கல. எள்ளு கடகடன்னு வரப்பட்டுரும், பச்சையா சாப்பிட்டாலும் ஒன்றும் பாதகம் இல்லை. எள்ளு எலும்புக்கு சக்தி, அதனால எள்ளையும் போட்டுண்டாச்சு. இப்போ இது எல்லாத்துலேயும் ஒரு ஜாரில் போட்டுக்கணும். மிக்சி ஜார் நான் சின்ன ஜார் தான் எடுத்துக்கிறேன், கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஸோ இந்த எள்ளு, உளுத்தம்பருப்பு, மிளகா, பெருங்காயம் இது எல்லாத்தையும் போட்டுண்டு நம்ம பிரண்டையும் போட்டுடலாம். இதில் பிரண்டையும் போட்டேன் நான். இப்பெல்லாம் தான் ஒன்று இத்த அரைக்கணும் அத்த அரைக்கணும், எந்த பிரச்சனையும் எல்லாத்தையும் போட்டு ஒன்றா அரைச்சு விடலாம், ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. இதான உடனே திட்டமாக எவ்வளோ நம்ம உப்பு போட்டுப்போமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுண்டு நெல்லிக்காத்தனை புளியை போட்டுண்டு இதை பாருங்க ஊறினா விட்டு இந்த இவ்வளோ இருக்கு. ஓகேவா? இதையும் போட்டுன்றோங்க. இதுல வேற இல்லாம பாத்துக்கோங்க, இல்லாட்டா இது வந்து மிக்சி வீணா போயிடும். ஜலம் குத்திக்கலாம், நன்னாவே தொலை தொலைன்னு அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. டைட்டும் அரைச்சிக்கலாம், தொலை தொலைன்னு அரைச்சிக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியை நல்லா மூடிட்டோம். கீழே ஜலம் ஒழுகலையான்னு பார்த்துட்டு இதை நம்ம அரைச்சிக்கலாம். இந்த ஜலம் ஊற வச்சிருக்கோம் இல்லையா, புளி ஜலம், அதையே குத்தி மேலே கொண்டு அரைச்சிக்கலாம் நம்ம. ஸோ இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துட்டாச்சு. பாருங்க கன்சிஸ்டன்சி, நர நரம் தான் வச்சுட்டு இருக்கேன். ஓகேவா? இந்த கன்சிஸ்டன்சி இருந்தா போறோம். வேணும்னா நம்ம நல்லா கடுகு உளுத்தம் பருப்பு மிளகா பெருங்காயம் போட்டு அதுல கூட நல்லா திருகு மாறிக்கலாம். அதை வச்சோன்னா இன்னும் கொஞ்சம் ஷெல்ஃப் லைஃப் இன்க்ரீஸ் ஆகும். இப்படியே சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு இப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுன்னு சாப்பிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாள் வரும். இதுல வெறும் பச்சை மிளகா கிடையாது, தேங்காய் கிடையாது, இதெல்லாம் தான் வந்து படுத்துறது. எல்லாம் காரசாரமா இருக்கு. இந்த அல்லம் பச்சடியாட்டம் வந்து வெல்லம் போட்டு கூட சில பேர் வதக்கிக்கிறா, அந்த மாதிரி கூட பண்ணிக்கலாம் நீங்க. ஆனா இதை இப்படியே வந்து புளி புளிலையும் பாஸ்பரஸ், போன் ஸ்ட்ரென்த். உளுத்தம்பருப்பும் மாஷா தைலம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷாளுக்கு வந்து நோவு, இடு முதுகு வலி, இடுப்பு வலின்னா எல்லாரும் மாஷா தைலம் தான் தேய்ச்சிப்பாங்க. மாஷான்னா உளுத்தம்பருப்பு. ஸோ உளுத்தம்பருப்புலையும் போன் ஸ்ட்ரென்த். பிரண்டை கேட்கவே வேண்டாம், அதுக்கு பேரே ஹடுஜோடு. உடஞ்சா கூட அது சேர்த்துருமா, அதுதான் அதனுடைய விசேஷம். பேரே ஹடுஜோடு ஹிந்தியில, இங்கிலீஷ்ல அடமெண்ட் கிரீப்பர்னு பேரு. நம்ம என்னதான் அதை அழிக்க பார்த்தாலும் அது அழியாது. அவ்வளோ எனர்ஜி, அவ்வளோ எனர்ஜி. ஸோ நீங்கள் வந்து பிரண்டை தொகையில ரெகுலர் பேசிஸாக சாப்பிட்டீங்கன்னா கேஸ் இருக்காது, நல்ல ஜீரணம் ஆகும். நிறைய சமாச்சாரங்கள் இருக்கு பிரண்டை தொகையில. அவ்வளோதான் பிரண்டை தொகையில், ஒன்றும் பெரிய பிரம்ம வித்தியே கிடையாது. பிரண்டையை நன்னா வந்து கையில கிளவுஸ் போட்டுக்கணும், இல்லை எண்ணெய் தடவிக்கணும். நான் எண்ணெய் தடவின்னு தான் கட் பண்ணேன். நல்லா ஒரு ஒரு இன்ச்சுக்கு கட் பண்ணிக்கலாம் பிரண்டையை. அதை நல்லா வதக்கின்றணும், பச்சை கலர் ஃபுல்லாக போய் மஞ்சள் கலராக ஆயிடணும். அதுக்கப்புறம் வந்து அதை எடுத்து தனியாக வச்சுட்டு உளுத்தம்பருப்பு, மிளகா, பெருங்காயம், அப்புறம் கடைசியில் எள்ளு போட்டுக்கணும். எள்ளு வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு போட்டுக்கலாம். எள்ளுலையும் எலும்புக்கு சத்து, உளுந்தும் எலும்புக்கு சத்து, பிரண்டையும் எலும்புக்கு சத்து. பிரண்டையில இன்னும் கூட ஜீரண சக்தி. அதை தவிர வந்து அதுக்கப்புறம் கேஸ், துளி கேஸ் இருக்காது. அப்பலாத்து மாவுலலாம் அந்த காலத்துல பிரண்டையை போட்டு அரைச்சி ஜலத்தை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி குத்துவா. ஏன்னா அது உளுந்து உளுத்தம்பருப்பு இருந்தாலே கேஸ், அதனால பிரண்டையை போட்டா அந்த கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆயிடும். அப்புறம் வந்து ரஃபேஜ், ரஃபேஜ்ன்றது நார் சத்து. நார் சத்து வந்து ஜீரண சக்தி இம்ப்ரூவ் பண்ணும். அதனால அசிமுலேஷன் சூப்பராக நடக்கும் பாடியில. அதனால பிரண்டையை போல ஒரு நல்ல சத்தான உணவு நம்மளுடைய இந்தியாலையும் சரி, அதனால அது ரொம்ப சத்தான விஷயம். அந்த பிரண்டை தொகையில அரைச்சு வதக்கியும் வச்சுக்கலாம். கடுகு, உளுத்தம் பருப்பு, மிளகா, பெருங்காயம் திருகு மாதிரி நல்லா வதக்கின்றலாம். சுருள்ள எண்ணெய் விடுற வரைக்கும் நிறைய எண்ணெய் குத்தி இல்லையா, அப்படியே பச்சையா கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. ரெண்டு விதமாவும் சாப்பிடலாம். ஓகேவா? இப்போதைக்கு நான் பாய் சொல்றேன். நீங்க வந்து என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டனை பிரஸ் பண்ணுங்க, பெல் ஐக்கனை பிரஸ் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா மேற்கொண்டு நான் வீடியோ போடச்செல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். பார்க்கலாமா? பாய்.